Spotlight நேயர்களுக்கு வணக்கம். அடுத்தது இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம் ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி நேயர்கள் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாருமா. அவங்களுக்கு வந்து பதினோராம் இடம்ன்றது லாபஸ்தானத்தில் வராரு. நல்ல தொழில் வந்து நல்லா இருக்கும். தொழில் கூட இவங்க தாராளமாக பண்ணலாம். பத்தாம் இடத்துல ராகு பகவான் பயிற்சி ஆகிறார். பதினோராம் இடத்துல இருந்த ராகு வந்து பத்தாம் இடத்துக்கு போறாரு. ரெண்டாம் இடத்துல லக்னத்திலேயே இருந்த, அதாவது ராசியிலேயே இருந்த குரு பகவான் வந்து ரெண்டாம் இடத்துக்கு போறார். அதனால நீங்க வந்து உங்களுக்கு வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ரெண்டாம் இடத்துல வரப்போறார். மே மாசத்துல இருந்து பார்த்தீங்கன்னா திருமணம் யாருக்காவது ஆகலைன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகும். இந்த முயற்சியெல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா ரொம்ப வெற்றியில இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட ரொம்ப காலமாக இழுத்துட்டு போற அந்த பிரச்சனையெல்லாம் கூட ஈஸியாக உங்களுக்கு வந்து திருமணம் வந்து ஈஸியாக நடக்கும் அந்த காலகட்டத்தில். அதனால நீங்கள் முயற்சி செய்யலாம். மே மாதத்துக்கு அப்புறம், மே மாதத்துக்கு மேலே பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் குடும்பத்தில் வந்து இப்போ இந்த பிற இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ரிஷபத்தில் குரு பகவான் இருந்ததுனால உங்களுக்கு அடிக்கடி சிறு சிறு பிரச்சனைகள், சிறு சிறு குடும்பத்தில் சண்டைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்திருக்கும். பொதுவாக இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து போனால் ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மே மாதத்துலேருந்து இந்த பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனை, குடும்பத்துலேருந்து சண்டை போட்டவங்க, பிரச்சனை உண்டு பண்ணவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒன்றா சேர்ந்துருவாங்க. அவங்கெல்லாம் ஒன்றா வந்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்து குரு பலன் பலமாக இருக்குது. ஆனால் திருமணம் ஆகாதவங்களுக்கு, குடும்பத்தில் சண்டை போட்டு பிரிஞ்சவங்களுக்கு எல்லாருமே சேரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த பெயர்ச்சி தான்மா, குரு பெயர்ச்சி தான். குரு பெயர்ச்சி குரு பலத்தோடு இருக்குது. உங்களுக்கு தங்கமும் சேரப்போகுது, தங்கமும் வரும். அதே போல் நீங்கள் வந்து வீடு கட்டலாம், வீடு வாங்கலாம், வீடு நம்ம லோன் லோன் வாங்கி வீடு கட்டலாம், இல்லை லோ வீடு வாங்கலாம், முதலீடு பண்ணலாம், தங்கத்தை முதலீடு பண்ணலாம், லாபகரமாக இருக்கும். இந்த வந்து பயிற்சி பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி ரொம்ப லாபகரமாக இருக்குது. அதே போல் சனி பயிற்சி உங்களுக்கு வந்து பேர் நல்லா தான் இருக்குது. அதனால் வந்து இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிஷபராசி நேயர்கள்லாம் வந்து என்றைக்குமே ஜாலியாக இருப்பாங்க. யாராவது ஒருத்தரை சார்ந்து தான் இருப்பாங்க, தனித்து செயல்பட மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் மனைவியை சார்ந்தோ இல்லை யாராவது சார்ந்து தான் அவங்க மூவ் பண்ணுவாங்க. அதே போல் ஜாலியாக என்ஜாய்மெண்ட் பண்ணுவாங்க. ஊருக்கு போகிறது, சென்ட் அடிக்கிறது, அதே போல் துணிமணி வாங்குறது, இதெல்லாம் ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. இயற்கையாகவே ஆர்வம் அதிகமாக இருக்கும். ரிஷபராசிக்காரங்க வந்து எப்படின்னு கேட்டால் அதாவது ஓடிட்டே இருப்பாங்க. அதாவது ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க, எங்கேயாவது ஊர் சுற்றிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து ரிஷபராசிரியர்களுக்கு அது இயற்கையாகவே இருக்கும் அந்த குணங்கள். அதே போல் இனிப்பு வந்து அதிகமாக அவங்களுக்கு பிடிக்கும். ரிஷபராசிரியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம், அப்புறம் வந்து சொத்துல அப்படின்னு பார்க்கலாம். இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளும் தாராளமாக நீங்கள் பண்ணலாம் மே மாசத்துக்கு அப்புறம். அதே போல பதினோராம் இடத்துல சனி பகவான் வர்றதுனால லாபகரமான நீங்கள் தொழில் பிஸ்னஸ் எது பண்ணாலும் லாப மார்ச் மாசத்து மேலே நீங்கள் ஆரம்பிக்கலாம். அது கூட உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இந்த தொழில் வந்து உங்களுக்கு ஓனர் ஆகக்கூடிய அந்த அந்த கர்மா இருந்தால் தான் நீங்கள் பண்ணணும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து வெறும் இதை வந்து நீங்கள் கோச்சாரத்தை வச்சு அந்த அளவுக்கு நீங்கள் அந்த அளவுக்கு தெளிவாக பார்க்க முடியாது. ஆனால் லாபகரமாக இருக்கும். தொழில் பண்ணினா லாபகரமாக இருக்கும். தொழிலும் இப்போ நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இயற்கையாகவே நீங்கள் வந்து ஒரு பண வரவுல எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே அது குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் அந்த இப்போத்துக்கு, அதாவது மே மாசத்துக்குள்ளார கொஞ்சம் இழுபறி இருந்திருக்கும், அதெல்லாம் கூட சரியாயிடும். அதே போல் குடும்ப நிகழ்ச்சி எதுவாக பண்ணணுமா இருந்தால் கூட நீங்கள் வந்து மே மாசத்துக்கு பிறகு பண்ணுங்க, அது ரொம்ப விசேஷமா இருக்கும். பசங்கள்லாம் கூட நல்லா படிப்பாங்க. அப்புறம் வந்து கேது பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல வர்றதுனால மேல் படிப்பு யார் படிக்கிறாங்களோ, உங்க குழந்தைங்க யாராவது இல்லை யார் ரிஷபராசி இருக்காங்களோ மேல் படிப்பு வந்து கொஞ்சம் தடை தாமதமாக வந்து தான் அதுக்கப்புறமா படிப்பாங்க. அதாவது முயற்சி எடுக்கணும், கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு தான் படி படிக்கணும். இப்போ வந்து கரஸில் படிக்கிறாங்கன்னா உடனே நீங்கள் வந்து போட்டுட்டு அப்புறம் திடீர்னு எண்ணங்கள் மாறிடுவீங்க. சரி வேணா விட்டுருப்பா, அடுத்த அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு எல்லாம் தோணும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து படிப்பு சமாச்சாரத்தில் பொறுப்பாக கரெக்டாக பண்ணுங்க, அது கரெக்டாக ஒத்து போகும். இல்லைன்னு வச்சுக்கலாம் ரெண்டாவது டிகிரி மட்டும் தான் பிரச்சனை உண்டு பண்ணும். அதே போல் காதல்லையும் பிரச்சனை வரும். அதாவது ரிஷபராசிக்காரன் காதல் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா போன வருஷமாவது ஓரளவுக்கு ஒத்து போகும். இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து நீங்கள் பண்ணீங்கன்னா பிரச்சனை வரும். அது முடிஞ்ச அளவுக்கு அடுத்த வருஷமா நீங்கள் திருமணம் அந்த நிகழ்ச்சியெல்லாம் வந்து மே மாசத்துக்கு அப்புறம் பண்ணால் நல்லா இருக்கும். இதை நீங்கள் பண்ணுங்க. மேசராசி ரிஷபராசி மேசராசியை விட ரிஷப ராசிக்காரங்களுக்கு மே மாதம் கொஞ்சம் நல்ல காலம் சொல்லலாம். இயற்கையாகவே நல்ல காலம் சொல்லலாம். திருமண பிரச்சனை இருக்காது, காதல் கை கூடும், இதெல்லாம் நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் கூட அவங்களுக்கு இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கெல்லாம் கூட குழந்தை பாக்கியம் இருக்கும். அது அந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகிடும். பொதுவாகவே குரு பலம் வந்து வந்ததுனால பிரச்சனை இருக்காது. இயற்கையாக வந்து நீங்கள் வந்து வெளியூர் போகலாம், வெளியூர் பண்ணலாம். அதாவது பயணம் பண்ணுறதுக்கு, வெளிநாட்டுக்கு போகிறது, அதெல்லாம் வந்து இயற்கையாகவே இந்த ரிஷபராசிக்கு ஒரு காலகட்டமாக இருக்கும் அந்த மூமெண்ட்டு. பத்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு வர்றார். அதனால தொழிலில் மாற்றம் இருக்கும். தொழிலில் மாற்றம் இருக்கும். எந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து இன்னொன்று பண்ணலாமா, இம்ப்ரூவ் பண்ணலாமா, இதெல்லாம் தோணும் உங்களுக்கு. இதெல்லாம் கொஞ்சம் மூமெண்ட்டில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால கொஞ்சம் பார்த்து பண்ணணும். அது மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போகணும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன உங்களுக்கு ராசியில பார்த்தீங்கன்னா அதிதேவதை யாருன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ம், ரோகிணி நட்சத்திரம் வர்றாரு. ரோகிணி நட்சத்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு வந்து ரோகிணி நட்சத்திரத்துல அதிதேவதை வந்து கிருஷ்ணர் பகவானை நீங்க வந்து வழிபட்டா ரொம்ப விசேஷமா இருக்கும். கிருஷ்ணர் வந்து நீங்க மனசார வச்சுக்கினா அதுக்கப்புறமா வந்து இஷ்ட தேவதையை நீங்க மூவ் பண்ணிக்கலாம். முதல்ல வந்து கிருஷ்ணனை வந்து நீங்க கு- வந்து வழிபட்டீங்கன்னா உங்க நட்சத்திர அதிபதி அவர் தான். அதை வந்து பிடிச்சிக்கணும். நல்லா பிடிச்சிக்கிட்டீங்கன்னா உங்க குடும்ப பிரச்சனையோ வேற எதுவுமே உங்களுக்கு வந்து அஹ், மே மாசத்துக்கு மேலே ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட அதெல்லாம் சால்வ் ஆயிடும். மே மாசத்துக்கு மேல குடும்ப பிரச்சனை எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ரிலீஸ் ஆகுது. திருமண நிகழ்ச்சி நடக்குது. அதே போல சுப நிகழ்ச்சிகள் போய் செய்யலாம். எல்லாமே உங்களுக்கு வந்து மே மாசத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து கை கூடும். இப்போ இருந்த அந்த பிரச்சனைகள் காலகட்டத்திலலாம் குடும்ப பிரச்சனை, சூழ்நிலை, பண கட்டுப்பாடு இதெல்லாம் வந்து இயற்கையாகவே உங்களுக்கு வந்து சால்வ் இதுவாயிடுது. பிரச்சனைகள்லாம் ரிலீஃப் ஆகுது. அதனால தாராளமாக நீங்கள் மே மாசத்துக்கு அப்புறம் பண்ணீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும் அந்த இதுல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிருகசீரிட நட்சத்திரம். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிவனை வந்து வழிபடலாம். சிவனை வந்து நீங்க கும்பிட்டீங்கன்னா அந்த மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு உங்களுக்கு ராசியினுடைய அதிபதி அவர் தான். மிருகசீரிட அதுல நட்சத்திரம் மொத்தம் மூணு நட்சத்திரம் வரும். கார்த்திகை, ஆஹ், ரோகிணி, மிருகசீரிடம் வரும். அந்த ம- ரோகிணி ஏற்கனவே நான் உங்க கார்த்திகை ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆஹ், ரோகிணியும் இவங்க வந்து அந்த அதிதேவதை வழிபட்டாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்தது அடுத்த நாள் வந்து உங்களுக்கு வந்து மிதுன ராசியை பற்றி பார்ப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.